ஹாய் வீவர்ஸ், அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் செய்த கோமாளித்தனத்தினால வந்து உலகத்தில் நிறைய நாடுகள் வந்து இன்டைரக்டாகவோ டைரக்டாகவோ பாதிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் அதிகமான பாதிப்புகளை பார்த்த மக்கள் யார் அப்படின்னா சொந்த நாட்டு மக்கள் தான். இவர் பண்ண இந்த டேரிஃப் சேஞ்சினால் வந்து எசென்ஷியல் கமாடிட்டியோட பொருட்களோட விலை வந்து டேக்ஸ் அதிகமாகி அது வந்து டபுள் the amount ஆகிடுச்சு. அவங்க டே டு டே லைஃப்பில் வாங்கக்கூடிய அத்தியாவசியமான பொருட்கள் எல்லாமே வந்து விலை எகிரிடுச்சு. ஒருத்தர் சொல்கிறார் வந்து என்னோடய மந்த்லி வந்து மளிகை ஜாமானோட பட்ஜெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து $300 to $350 ஆகும். ஆனால் இப்போ இவரோட அந்த வரி விதிப்பினால் என்ன ஆயிடுச்சு, எல்லா பொருட்களோட இம்போர்ட் பண்ணக்கூடிய எல்லா பொருட்களோட விலையும் வந்து அதிகமாகிடுச்சு. என்னோடய பட்ஜெட் எவ்வளோ ஆகுதுன்னா $700 to $800 ஆகுது. இது வந்து இது தவிர்த்து என்னோடய பர்சனல் எக்ஸ்பென்ஸ் இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ரெண்ட் இருக்குது, நிறையா வந்து எக்ஸ்பென்சஸ்லாம் இருக்குது. என்னால் வந்து மேனேஜே பண்ண முடியல. இத்தனைக்கும் வந்து நானும் வேலைக்கு போகிறேன், என்னோடய ஒய்ஃபும் வேலைக்கு போகிறாங்க. 2 பேர் போய் வந்து இந்த வரி சுமையினால் எங்களால் என்ன இருக்குது, சமாளிக்க முடியாத அளவுக்கு நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து இதோட பாதிப்புகளை பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மருந்துகள், ஜென்ரிக் மருந்துலேருந்து எல்லா அத்தியாவசிய பொருள், எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லேருந்து எல்லாமே விலை ஏறிப்போச்சு. இப்போ இது வந்து அமெரிக்காவோட மக்கள் தொகைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். இந்தியாவோட கம்பேர் பண்ணக்குள்ள ஒரு 30-40 கோடி இருப்பாங்க. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 140 கோடி மக்கள். இந்த 140 கோடி மக்களும் வந்து இவரோட இந்த வரி விதிப்புனால எந்த ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் நம்ம பார்க்குறோமா? இல்லை. எந்த ஒரு சேஞ்சஸ் இருக்குதா? எதுவுமே கிடையாது. ஏன்னா பெட்ரோல் விலையும் ஏறல, எதுவுமே ஏறல, எல்லாமே கன்சிஸ்டன்ஸாக கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்படியே ஸ்டேபிளாக தான் இருந்துகிட்டு இருக்குது. அது நம்மளோட வெளிநாட்டு பாலிசியோட சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். நாம் இந்தியாவோட இந்த தலைமைன்றது வந்து இந்தியாவுக்கு எது நல்லது எது கெட்டதுன்றதை பார்த்து நல்லது ஒண்டினா தான் வந்து இது பண்ணுறாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அடிப்பணியாத இவங்க பண்ணுற இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் வந்து என்ன இருக்குது, இந்தியாவுக்கூட இந்த ஸ்திரத்தன்மைக்கு வந்து பலமாக இருக்குது. இப்போ இந்த 130லேருந்து 140 கோடி மக்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இலவசமாக அரிசி கொடுக்குறாங்க. முதியோர்களுக்கு வந்து நிறையா வந்து உதவித்தொகையெல்லாம் கொடுக்குறாங்க. முதியோர் அப்படின்றதுல நிறையா மானியங்கள்லாம், ஏகப்பட்ட மானியங்கள், விவசாயிகளுக்கு ஏகப்பட்ட மானியங்கள் கொடுக்குறாங்க. நிறைய செக்டாரில் வந்து மானியம்ன்றது இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. இதனால் வந்து கோடிக்கணக்கான மக்கள் பலனடைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த இவ்வளோ பலனடைஞ்சோம் நம்மளுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து, அதாவது ஒரு 8000 ருபீஸ் நம்மள்ட்ட இருந்தாலே போதும், மந்த்லி வந்து நம்ம வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை வந்து வாழ்ந்துடலாம். ரொம்ப வந்து இதெல்லாம் கிடையாது. அதாவது லைஃப் வாழலாம், சாப்பிட்லாம், எந்த ஒரு சிக்கலும் இல்லாத இருந்துக்கலாம். ஆனால் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மிகப்பெரிய வல்லரசு வந்து எப்படி தள்ளாடிட்டு இருக்கு பாருங்கள். உள்ளூர் மக்கள்லாம் வந்து அவங்களோட வாழ்வாதாரத்துக்கே வந்து போராடுற அளவுக்கு வந்து வந்துட்டுருக்குறாங்க, வீதிக்கு வந்துட்டாங்க. நாம் இதுக்கும் வந்து வளர்ந்த நாடு, வளர்ந்துட்டு இருக்க நாடு, வல்லரசு நிலையை அடைஞ்சிட்டு இருக்க நாடு தான். அமெரிக்காவை கம்பேர் பண்ணக்கூட நம்மளோட இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு கிடையாது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க ஒரு பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாம் வந்து எப்படி ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா நல்ல தலைமை தான். இந்த ஒரு விஷயத்தை கூட புரிஞ்சிக்க முடியாத என்ன பண்ணுறாங்க, எப்போ பார்த்தாலும் இந்தியாவை குறை சொல்லிட்டு இருக்க இவங்கள மாரி ஆட்களை என்ன பண்ணணும், ஒன்று பாகிஸ்தானில் கொண்டு போய் விடணும், இல்லை பங்களாதேஷில் விடணும், இல்லைன்னா இதேமாதிரி அமெரிக்கா கிரைசிஸில் இருக்கிற மாதிரி கண்ட்ரிஸ், அமெரிக்கா இந்த மாதிரி கண்ட்ரீஸில் கொண்டு போய் விட்டால் தான் இவங்களை நாடு கடத்தினா தான் இவங்களுக்கு வந்து நல்ல புத்தி வரும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அப்டேட்களை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.